இது எனது பர்கர். இது எவ்வளவு ருசியா இருக்குது. ஏங்க, நான் ஏற்கனவே எல்லாம் சாப்பிட்டேனா? ஆனாலும் எனக்கு இன்னும் சாப்பிடணும். எனக்கு ஒரு யோசனை வந்துருச்சு. உதவி கேட்க நேரம் வந்துருச்சு போல இருக்குது.
ஓமோ, யாரோ பசி கொண்டிருக்கிறார்கள் போலிருக்கிறது.
நான் அனைத்தையும் போகிறேன். அந்த சத்தம் என்ன? மேகி, சோஃபி பசிக்கிறாளா? கொஞ்சம் காத்திருக்கவும். என்ன? மற்றும் பாட்டி, என் பேத்திக்கு என் உதவி தேவை. சாலுக்கு அனைத்தும் தயாராக உள்ளது.
முதலில் எனக்கு இப்படி ஒரு கேக் வேண்டும்.
இந்த படத்துல போல
ஆமாம், நாங்கள் அதை செய்வோம்.
உணவு தேடுபவர். சரி, கேக் இதுக்கெல்லாம் நான் முகைங்க. ஓ, என்னது? ஆஹா, கேக். நான் இப்போதே செய்யறேன் பேரமகளே. உனக்கு தேவைதான ஒரு சின்ன மாவு.
2 முட்டைகள். அப்படியா? நம்ம பால் இல்லையா?
இப்போது எனக்கு தேவை கதவு.
ஆஹா, என்ன அழகு இல்லையா மேகி? ஏன் ரெடியா இருக்கும் இந்த கேக்குகள் இருக்கும்போது இதை செய்ய வேண்டும்? இவை எவ்வளவு சிறப்பாக உள்ளன பாரு. சரி, இது வீட்டில் தயாரிக்கப்படவில்லை.
ஸ்டோர் போர்ட் என்ன நடந்தது?
சரி, உனக்கு என்ன வேண்டுமானாலும் சரி. இதுக்கிடையில என் தொழில்முறை மிக்சர் மாவை அடிக்கவும்.
நன்றி.
ஆமாம், அதுதான் உங்களுக்கு தேவை. அதை 5 சமமான பகுதிகளாக பிரி.
நன்றி.
ஓ ஆமாம், இப்போது ஒவ்வொரு கேக் எவ்விதமானதாயிருக்கும்?
பெரிய விஷயமா என்ன? என் கேக் கூட தனித்துவமாக இருக்கும். குறிப்பாக பிர்னட் பட்டருடன் முதற் சரணத்துல அதை பரப்புவோம்.
நன்றி.
அதை போல இரண்டாவது அடையிலும் பண்ணிவிடலாம். இது அழகாகவும் ருசியானதாகவும் இருக்கிறது. நீங்களும் ருசிக்கலாம். ஆனால் இப்போது மூன்றாவது ஒன்று. எனக்கு இன்னும் கொஞ்சம் வேண்டும். என்ன ஹியாங்கும்? அத்தனை சுவையானது மகி. நீ என்ன செய்கிறாய்? அதை செய்யாதே. நான் எவ்வளவு சிறந்த உற்பத்தியில் செய்யப்பட்ட ஜாம் வைத்துள்ளேன் பாரே. நான் அதை முழு ஜாட்டியையும் என் பையில் ஊற்ற நினைக்கிறேன்.
ஆஹா, என்ன அழகு! மற்றும் இது என் பிராண்டுடைய மெஷ் பொம்மை.
அதை பாருங்கள்.
அற்புதம்!
நன்றி.
என்ன அறிவியலும்! உங்களை அடைக்க அனுப்ப நேரமாச்சு. இதுவரை ரொம்ப நேரமில்லை. பாட்டி சிறிது நேரம் உறங்க இடம் எடுத்தாள்.
நன்றி. லங்கை என்று கைகேசு சேர்ப்பதற்கான நேரம் வந்துவிட்டது. ஒவ்வொரு அடுக்கிலும் எனது கையொப்பம் பதிக்கப்பட்ட நிற கிரீமை கொண்டு பயன்படுத்துவேன். நிறங்கள் அடுக்குகள் நிறங்களுக்கு ஏற்றவாறு இருக்கும். கிரியமுடன் வெளியே அலங்கரிக்கவும். இப்போது அதனை சிறப்பு சப்பாட்டால் சமப்படுத்த வேண்டும். ஓஹ் ஆமாம், இந்த கேக் பித்தப்பமாக இருக்கும். அதைவிட இன்னும் சில மிச்சம் இருக்கிறது. இப்போது நான் ஒரு இனிய வானவில்லை கெடுமான். அதை நான் கேக்கின் மீது வைக்கப் போகிறேன். வானவில்லை கண்டு யூனிகார்னையும் நீங்கள் காணலாம். பக்கங்களில் மேகங்கள் மற்றும் இதயங்கள் இருக்கும். நான் என்னையே ஆச்சரியப்படுத்திவிட்டேன். இதுதான் பூரணமாக இருக்கிறது. இது என் கடிகாரம்.
Oh, by Akron Petroleum.
சோஃபிக்கு அதை கொடுக்கலான நேரம். அப்பா, சைடு அலுவல் செய்கிறேன். பாட்டி வந்துட்டார். ஓ இல்ல, அவர்கள் மிக அழகான கேக்குகளை வைத்திருக்கிறார்கள். ஆனால் என்னுடையது மிக மோசமானது. எனக்கு ஒரு எண்ணம் வந்துள்ளது. அதை குழு குழு M&M's கொண்டு அலங்கரிக்கிறேன். இங்கே சாஃபி, சீக்கிரம் முயற்சி செய். வாவ், எத்தனை கேக்குகள்?
எங்க
2 3. ஆம், இதுதான். பார்க்கலாம்.
அது கொஞ்சம் வறண்டிருக்கிறது. இங்கே கோக் இல்லாமலே இருந்துக்க முடியாது.
ஓ மன்னிக்கவும், மேகி வீட்டம்மாவின் ஸ்ட்ராபெர்ரி பை. ஆஹா, இதன் வாசனை வந்து அசத்துகிறது. இது மிகவும் சுவையா உள்ளது. சோ பாட்டி, நான் உங்களை நேசிக்கிறேன். ஆஹா, இது என்ன அழகு. எனக்கு உடனே ஒரு துண்டு வேண்டும். வாவ், அதுக்கு உள்ளேயும் வானவில் நிறங்கள் மற்றும் ரொம்ப சுவையானது மற்றும் ரொம்ப மிருதுவானது மற்றும் இந்த யூனிகார்ன். வாவ் செஃப், நீங்க வெற்றி பெற்றீர். அவள் ஒப்பிட முடியாதவர்.
ஆமா, என் மனிதத்தை நல்லாவே தெரிஞ்சிருந்தேன்.
அப்படியா? இப்போது எனக்கு சினிமா தியேட்டரில் போல பாப்கார்ன் வேண்டும். அது என்ன, ஒரு ஃபோல்கார்னா? சரி, அது வேணா செய்யலாம். இங்கே கிண்ணங்கள் இருக்கின்றன. அவ்வளவுதானா பாட்டி? இதுல சிறப்பு விதைகள் தேவைப்படும். அவை எனக்கு உள்ளன. நான் அஷ்டபத்திரங்களை சேஷம் பண்றேன். இப்ப வந்து 4 தானியங்களை அதில் அழகா ஊற்றுறேன்.
நம் புதிய.
நான் அரிசியை ஊற்றுகிறேன். அது போல அந்த நிறமூட்டிகளுடன் எங்கும் போகலை, சரிதானே? அவைகள் போது கொஞ்சம் தனித்துவம் கியாடுக்கும். இதோ இது இங்கு, இன்னொரு பாருங்க, இதோ இங்கு. அவற்றை கூடி வண்ணமாலை செய்யலாம். ஸ்டவ் சாடும் நேரம். கரிகைகள் கவனமாக இரு. உங்களுக்கு வெடிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. ஓ, அது போதும். என்ன நடக்கும் என்பதை காண்போம். ஓ ஆம், சிவப்பு பாப்கார்ன்.
ஏன் சொல்கிறீர்கள் பாட்டி? நிறங்கள் எப்படி இருக்கிறது, பிடிக்கிறதா?
ஆஹா, என்ன பேசுறீங்க? வந்தேன் தெளிவா இருக்கு. எஸ்டர் பிரியன் உங்களை ஏற்றுவீங்க. பேர்காவலர், அதுவே பானில் சிறிது வெண்ணெய் சேர்த்துவிடு. ஆனால் இன்னும் கூட செய்யலாம். அதை பூசி அதற்கு மக்காச்சோளத்தை அனுப்பு. ஒரு சர்க்கரை. என் சாஃபி இனிப்புகளை மிகவும் விரும்புகிறாள். அப்படியே ஒரு மூடியுடன் நான் காத்திருப்பேன். ஓ, செயல்முறை தொடங்கியதை போன்றுள்ளது. தானியங்கள் நேராக வாணலியில் வெடிக்கின்றன. ரெடியாகிவிட்டது. என்ன அரோமா!
நான்
மார்ஷ்மெல்லோக்களை தட்டில் குவியலில் மிருதுவாக்கி பேஸ்ட் ஆகும் வரை உருக விடுவேன்.
இப்போது நான் அங்கே பாப்கார்ன் வைப்பேன்.
நான் எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுகிறேன். ரியாலிட்டிக்கு ஓட்டுமே வெப்பிலி பந்து கிடைச்சது, அல்லது 5 வெவ்வேறு நிறங்களில் பல பந்துகள் கிடைத்தது.
பாப்கார்னை கிண்ணத்தில் ஊற்ற வேண்டிய நேரம்.
வந்து அருமை, என்ன ஒரு அழகு! உன்னிடம் என்ன இருக்கு சாம்? ஹூ, அது பாப்கார்ன் இல்லையா? ஹே, அதை நீ எடுத்துக்கொள்ளு. வாருங்கள்.
சரி, குழந்தைகள் போலவே நீங்க.
எனக்கு வெறும் சூடாக்க வேண்டிய வசதியான பாப்கார்ன் இருப்பது நல்லது. அதை வாணலியில் வச்சு பாருங்கள். இது தயார். ஆமாம், கடினமாக முயற்சிக்க தேவையில்லை. ஒரு நிமிடம், இந்த வாசனை என்ன? உன்னிடம் என்ன இருக்கிறது? இந்த வாசனை என்ன? ஓஹோ, அது வெடிக்கப் போகிறது போல தெரிகிறது. கீழே வா. நான் மேக்கி. நீ என்ன பண்ற? நான் அப்படியே மனசுல வச்சு செய்யல. அது பாப்காரன் தான். நான் உடனே சுத்தம் பண்ணணும். ஏதாவது பாதுகாக்கப்பட்டதா? ஒன்றே ஒன்று. அப்பா, மன்னிக்கவும். சோஃபி, என்னோடா நீ இன்னைக்கு சமயம் கடிக்கல. ஓ, எவ்வளோ பாப்காரன்! அப்ப அந்த வாசனை என்ன? ஓ, சந்தேகமா? அது என்ன? ஆனால் அது எரிந்து விட்டது. சந்தேகமா? இதோ உண்மையான பாப்கார்ன். இத சாப்பிடுவோம். என்ன சுவையா இருக்குது! நீ எல்லாம் தெரிஞ்சு கேள்கிற பாட்டி. ஓ, இதென்ன?
Other Nanderays. There's.
இருக்கிறேன் விஜயகுரியரி. இந்த பொப்காரன் நிச்சயமாக ஜெயிக்க தகுதியானது. மற்றொரு புள்ளி, நான் தான் சிறந்தவன்.
அடுத்து இறங்குவது பன்கேக்கள்.
நீங்க என்ன அதை சமாளிக்க முடியுதா? அது என்ன பான் கேக்? அவற்றை எப்படி சமைப்பது? ஐயோ,
இப்போது பாலை சேர்க்க முட்டைகளை சேர்க்க வேண்டிய நேரம்.
நான் கண்டுபிடிக்கிறேன்.
நானே நன்றா.
உங்கள் அறியாமை போல் நான் அவற்றை சேர்க்கிறேன்.
மற்றும் நிச்சயமாக சிறிது மாவு.
இப்போ நான் நிபுணத்துவ மிக்சர் கொண்டு பொம்மையை அடிக்க போறேன். நான் நினைக்கிறேன் இது அருமையாக இருக்கு.
எனக்காகவும் இரு.
இந்த விஷயத்தில் மகிழ்ச்சி அடைய நீங்கள் இப்போது எப்படியும் ஆரம்பமாக்குகிறீர்கள். என் விசிறி அதைவிட மோசமாக இல்லை. நான் களிமண்ணை எனாகவும் கிளற முடியும். ஆம், நாம் பால் சேர்க்க வேண்டும். இன்னும் என்ன? மா சார்பாகத்தான். மேலும் முட்டைகள். நீங்கள் அதை ஓரியாட பயன்படுத்தி செய்யலாம், சரியா? இப்பொழுது எல்லாவற்றையும் கலந்துவிட வேண்டும். எந்த சிக்கலும் இருப்பதாக தோன்றவில்லை. இங்கே கொஞ்சம் விசித்திரமான மாவு இருந்தது. கடைக்கணை கொஞ்சம் செய்வேன் என்று நினைக்கிறேன். ஆகவே இது மாவை பானில் ஊற்றுவதற்கான நேரம். அதுவே. இப்பொழுது நமக்கு சோகோலேட் பேஸ்ட் வேண்டும். அதை பான்சில் பூசி மற்றொன்றை மேலே வைப்பேன். ஆஹா, அவை எவ்வளவு அழகாக உள்ளன பாருங்கள். என்ன, அவன் என்ன செய்து கொண்டிருக்கிறான்? மற்றும் நான் இங்கே பச்சை சேர்ப்பேன். இதுவே அனைத்தும். முழு தொகுப்பு. இதை கொஞ்சம் குலுக்கி அடிப்போம். இப்படியும் இப்படியும். ஓ ஆம். ஓ, நான் இதை எப்படி செய்யலாம் பாருங்கள். பாட்டி நிறைய விஷயங்களை செய்ய முடியும்.
நான் விரும்பியும்.
இப்பயாவது நான் ஒரு சாதாரண தோசை மட்டும் செய்யலையே, ஒரு கலை சன்றியத்தை உருவாக்க போறேன். மோப்பம் தேவையில்லை. நான் இன்னும் சாகசம் செய்யல. என்ன, அவங்ககிட்ட எல்லாம் தயாரா இருக்குதா? ஆனா எனக்கு இந்த விசித்திரமான மாவே இருக்குது. சரி.
அதை வெறும் வாணலியில் ஊற்றவும். வீட்டுப்பாடம் செய்து. சோஃபி, உனக்கு ஏற்கனவே பசிக்கிறதா?
நாம முடிஞ்சு விட்டோமா? நிறுத்துங்கள். நீங்களே நிறுத்துங்கள். ஆஹா, நீங்கள் இருவரும் நிறுத்துங்கள்.
ஓ அசிங்கம், அந்த வாசனை என்ன? என்னோட பான்கேக் இப்பயாவது நீங்கள் அதை பெறப்பே ஆகிறீர்கள்.
எரிஞ்சிருச்சு. எந்த பக்கமா திருப்பணும்?
என்னது வாசனை? ஓ மேகி, நீ என்ன செய்தாயோ? என் பன்கேக் தயாராகிவிட்டது என்று நினைக்கிறேன்.
அவர், நீங்க ரொம்ப நல்லா முயற்சி பண்ணினீங்க. என்ன ஒரு வாசனை! ஒரு நிமிஷம்.
இன்னும் ஒரு எதையாவது எரிஞ்சு விட்டதா? அது மகியின் பன்கேக் தான். அத பார்த்தா கூட பயமா இருக்குது. இப்போது இந்த பாலக கால்பணி கழற்சியை பற்றி பேசுவதற்கான நேரம். இது எனது ஓவியம் தானா? ஆச்சரியமாக இருக்கிறதே.
எவ்வளவு சுவையாக இருக்கிறது!
ஒரு நிமிடம்.
இவை பாட்டியின் பன்கேக்கள்.
ஓ ஆம், அதில் சாக்லேட் உள்ளது. என் விருப்பப்படி உள்ளது. அவை மிக அருமையாக உள்ளன. விரிவில் விவரிக்க முடியாது. பாட்டி, நீங்கள் இங்கு ஒப்பற்றவர். இது எங்களின் மிக சிறந்த உணவு. ஓ, நன்றி சோபி. ஒரு கடி எடுத்துக்கோ. நீ மூல்டிடுவை சந்தாதாரராகி மேலும் என்டர்டெய்னிங் மற்றும் சுவையான சவால்களை தவறவிடாதீர்கள். விரைவில் சந்திப்போம்.